Episode 39. பொற்கோட்டை விளம்பரம். விஜயநகர அரசின் மையமான பகுதி சந்தை தெருவில் பரபரப்பாக இருந்தது. அந்த காலத்தில் வியாபாரம் மிகுந்த ஆவலுடன் நடைபெற்றது. ஒருநாள் ஒரு மர்மமான பேரணியுடன் சில வியாபாரிகள் நகரம் முழுவதும் சுற்றி ஒரு செய்தியை அறிவித்தனர். பொற்கோட்டை, பொற்கோட்டை, உங்கள் கனவுகளை நிஜமாக்கும் பொற்கோட்டை இங்கே. வாழ்வை மாற்றும் அதிசய காட்சி. சீக்கிரம் வருக, உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும் வாய்ப்பை தவற விடாதீர்கள். பொதுமக்களிடம் இந்த செய்தி மிகுந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அனைவரும் பொற்கோட்டை என்ற செய்தியை அறிய ஆர்வமாக இருந்தனர். அந்த வியாபாரிகள் மக்களிடம் ஒரு சொற்பத்தி வைத்தனர். ஒருவருக்கு ஒரு நாணயம் செலுத்தினால் நீங்கள் பொற்கோட்டையை பார்க்க முடியும். பொற்கோட்டை உங்கள் வாழ்க்கையை எப்படி செழுமையாக மாற்றும் என்பதை நேரில் பாருங்கள். இந்த அறிவிப்பு சில நாட்களில் முழு நகரத்தையும் பரவலாக கவர்ந்து கொண்டது. மக்கள் கூட்டம் பொற்கோட்டை விளம்பரத்தில் பங்கு பெற துடித்தனர். தெனாலியின் சந்தேகம். தெனாலிராமன் தனது வழக்கமான நகைச்சுவைமிகு அச்சலற்ற போக்குடன் இந்த விளம்பரத்தின் பின்னணியை ஆராயத் தொடங்கினார். அவர் மனதில் தோன்றியது, ஒரு பொற்கோட்டை உண்மையில் இருந்தால் அதை அவர்கள் மக்களுக்கு ஏன் விற்க வேண்டும்? ஏன் மக்கள் செலுத்தும் நாணயங்களை தேவைப்படுகின்றனர்? இதன் மூலம் தேனாலி மக்களுக்கு நேர்ந்த சதி பற்றி புரிந்து கொண்டார். தெனாலியின் சதி. தெனாலி இரவு நேரத்தில் அந்த வியாபாரிகளின் கூடாரத்திற்கு சென்று அவர்கள் நடத்தும் செயல்களை அவதானித்தார். அவர்களுக்கு பொற்கோட்டை என சித்தரிக்கப்படும் ஒரு பெரிய காகித கோட்டை மட்டுமே இருந்தது. அந்த காகிதத்தை பொற்கோலுடன் விளக்கி மக்களை மயக்க முயற்சித்தனர். தெனாலி மக்களுக்கு உண்மையை வெளிக்கொணர முடிவு செய்தார். உண்மையின் வெளிப்பாடு. மறுநாள் தெனாலி ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டினார். மக்கள் திரண்டிருந்தார்கள். வியாபாரிகளும் தங்கள் பொற்கோட்டை விளம்பரத்தை தொடர்ந்தனர். தெனாலி அவசரமாக அரங்கத்திற்கு வந்து கூறினார். நண்பர்களே, நீங்கள் பார்க்க விரும்பும் பொற்கோட்டை இங்கே இருக்கிறது. ஆனால் அது நிஜமா என்பதை உறுதி செய்வோம். அவர் அந்த பொற்கோட்டை என்ற காகித கோட்டையை அனைவரின் முன்னும் கிழித்தார். அதிர்ச்சியடைந்த மக்கள் உண்மை விளக்கம் கேட்க துடித்தனர். தெனாலி கூறினார், இவர்கள் உங்கள் நாணயங்களை பயன்படுத்தி உங்களை ஏமாற்றியிருக்கிறார்கள். உண்மையை கண்டறியாமல் ஏமாற்று விழிப்பது தவறு. எப்போது வேண்டுமானாலும் சந்தேகத்துடன் இருந்து உண்மையை தேடுங்கள். மக்களின் நன்றியும் வியாபாரிகளின் தோல்வியும். மக்கள் தெனாலியை பாராட்டினர். அவர்கள் தமது தவறுகளை உணர்ந்தனர். வியாபாரிகள் மக்களின் கோபத்தால் தப்பித்து ஓடினர். விஜயநகர மன்னர் கிருஷ்ணதேவராயர் தெனாலியின் அறிவுக்கும் செயல் திறமைக்கும் மேலும் திருப்தி அடைந்தார். இவ்வாறு தெனாலி மற்றுமொரு சதியை முறியடித்து மக்கள் நலனுக்கு தனது வீரத்தை காட்டினார்.